பாலஸ்தீன போரை முடிவுக்கு கொண்டு வர வலியுறுத்தி இஸ்ரேலுக்கு எதிராக நேற்றைய தினம் அமைதி போராட்டம் ஒன்று நடைபெற்றது இதன் போது பல இஸ்லாமிய அமைப்புகளும் பொதுமக்களும் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர் இன்றைய தினம் நாங்க இன்றைக்கு தவடகா பள்ளிக்கு வந்திருக்கிறோம் பலஸ்தீன்ல நடந்து கொண்டிருக்கிற தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற அநியாயத்துக்கு எதிராக இந்த உலக மக்களின் கவனத்தை கொண்டாடுறதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம் எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் எஸ்ஒயு யூஸ் யூனியன் கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு மேலாக இந்த பலஸ்தீனுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டு ஈக்கிறோம் இனி இன்றைக்கு ஆபக்கூட எங்களுக்கு விளங்குது பாடசாலைகளுக்கு அதே மாதிரி தான் பொதுமக்கள் ஈக்கிற இடத்துக்கு இஸ்ராயேலால் தொடர்ந்தும் அவங்கள தாக்குதல் நடந்து கொண்டு ஈக்கிறாங்க இனி கடந்த ரெண்டு கிழமை உள்ள ஒரு நாற்பத்தையாயிரம் பேருக்கு மேலே காயமாக வீக்கிறாங்க அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியுமா அந்த நாற்பத்தையாயிரத்தில் பதினெட்டாயிரம் பேர் போல் சிறு பிள்ளைகள் அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும் தினம் தினம் அந்த நாட்டின் மக்களின் ஒரு கை ஒரு கால் இல்லாம நிலைமைக்கு ஆகிக் கொண்டிருக்குது இனி நாங்கள் செல்கிறோம் இஸ்ராயலுக்கு இந்த விடயத்தை நீங்கள் நிறுத்துங்க ஏனென்றால் உலகமே அவங்கள பற்றி பார்த்து கொண்டிருக்குது அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும் ஒரு மனிதாபிமான மனித அபிமானம் கொண்டிருக்கணும் இந்த அநியாயத்தை நிறுத்தணும் இனி நாங்கள் உலக நாடுகள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம் இதுக்கு எல்லாரும் ஒத்தளைங்க அதே மாதிரி தான் அரபு கிட்டே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அதே மாதிரி அமெரிக்கா எல்லா நாடுகளுக்கும் நாங்கள் செல்கிறோம் இந்த இஸ்ராயலுடைய அநியாயத்தை நிறுத்துறதுக்கு அந்த மக்களுக்கு ஒரு நாடு எங்களுக்கு தெரியும் அவங்க ஒரு எழுபத்தஞ்சி வருஷமாக இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்குது இனி இது நிறுத்த முடியாது அவங்களோட உரிமைகளை நாங்கள் கொடுப்போம் பலஸ்தீன் தனி நாடாக்கி அந்த மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்வு நாங்கள் பெற்றுக் கொடுக்கத்தான் நாங்கள் முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறோம் நிலை செய்தி தகவல் செய்திகளை இலங்கையில் தமிழில் பெலாக் வலையமைப்பில் இருந்து என்று பதிவிட்டு எண்ட தேடு தொள்ளாயிரத்து அறுபது என்று இரண்டுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள் வீரகேசரி செய்தியுடன் இணைந்திருங்கள்